எல்லோருக்கும் வணக்கங்க. உங்கள் ஜீவா பேசுகிறேன். காதல் வலிகள் நிறைந்த ஒரு கதை வரிகளாக கேட்பதற்கு படிப்பதற்கும். நிராகரிப்பு, அவளின் நிராகரிப்பு, இது தலைப்பு. வெறும் கல்லாக நான் சொல்லெனும் உளியால் நிராகரிப்பில் செதுக்கிய அழகிய சிற்பி அவள். வலி தாங்கிய உள்ளம் அவளை சுமந்ததினால் அத்தனை வலிகளையும் தாங்கிக் கொண்டது. அவள் நினைவுகளை பிரசவிக்காத கர்ப்பஸ்திரீ நான். குடும்பம் எனும் ஆலயத்தில் கர்ப்ப கிரகமாக நான் இப்போது. அவள் செய்தது என்ன? இந்த கேள்வியை நான் நிராகரிக்கிறேன். அவள் என்னை நிராகரித்தது போல. வேண்டாம் என்று விடையளித்து சென்றால் அவள்தான் வேணும் என என் மனம் கேட்ட கேள்விக்கு பதிலாக அன்றொரு நாள் அவள் பார்வையால் பறவையை தோற்கடித்தேன். அவள் குரல் எனக்கு அமிர்தமானது. அவள் விரல்கள் என்னை தொட விண்ணை முட்டியது என் சிரம். ஆதலால் மண்ணில் மனிதனாக வாழ மறந்து சென்றாள் அந்த மாயவள். என்னை மறந்து சென்றாள் அந்த மாயவள். வேண்டாம் என்று விடையளித்து சென்றால் வேண்டுமென நான் கேள்வி கேட்பதற்கு. பிறகு மனம் முடிக்கிறான் அந்த காதலன். மனமுகந்துதான் மையம் கொண்டேன் அவள் மனதில் மாலையிட்ட காரணத்திற்காக மட்டும் அல்ல. மனமுகந்துதான் மையம் கொண்டேன் அவள் மனதில் மாலையிட்ட காரணத்திற்காக மட்டுமல்ல. மடியில் தலை சாய்கிறேன், உறங்க விடாமல் உண்மை உலா வருகின்றது. காற்றலையில், நினைவலைகளில், கனவுகளில் இல்லை, என் கண்முன்னே, என் கண்முன்னே. உண்மைகள் உலா வருகின்றது. காற்றலையில், நினைவலையில், கனவுகளில் இல்லை, கண்முன்னே, என் கண்முன்னே. என்ன செய்வேன் நான், என்ன செய்வேன்?
இப்படி கவிதை மூலமாகவோ வார்த்தைகள் மூலமாகவோ சொல்ல வந்தது ஒன்றே ஒன்றுதான். எல்லோரும் ஒரு காலகட்டத்தில் ஆண் பெண் இருவருமே காதலிக்கிறோம், காதல் வயப்படுறோம், காதலிக்கப்படுறோம். நாம் ஒரு சிலரை கல்யாணமும் பண்ணிக்கிறாங்க காதலிச்சவங்கள. இப்படி இந்த காதல் வந்து ஒரு சிலருக்கு கைகூடாமல் போயிருக்கும்ல, அவங்களுக்காக தான் இந்த கவிதை. லவ் பண்ணுறாங்க, ஃபெயிலியர் ஆகுது, மறுபடியும் வந்து காலப்போக்கில் இன்னொரு பெண்ணை திருமணம் முடித்து வாழ்கிறாங்க. இவங்களும் நார்மலான ஒரு யதார்த்த வாழ்க்கையை வாழ்கிறாங்க, சந்தோஷமாகவும் இருக்காங்க. ஆனால் எப்பயாவது ஒரு முறை வந்து இவங்க எவ்வளோ தான் சந்தோஷமாகவும் ஆனந்தமாகவும் அமைதியாகவும் நிம்மதியாகவும் வாழ்ந்தாலும் அந்த உள்ளே வந்து என்னைக்காவது ஒரு நாள் வந்து அந்த நினைவலைகள் வராமல் போவதில்லை. வந்தால் அது இவர்களை பெரிதாக வாட்டுவதும் இல்லை, வதைப்பதும் இல்லை. ஏதோ ஒன்று இனம் புரியாத ஒன்றை, சொல்ல முடியாத ஒன்றை, உணர்த்த முடியாத ஒரு உணர்வுகளை அது செய்து கொண்டுதான் இருக்கிறது. அது என்ன, ஏன், எதற்காக? இது காதல் வழியா அல்லது காதல் விட்ட வழியில் சென்றதனால் வந்த பயனா? யார் அறிவார்? காதல் என்பதை கடந்துதான் செல்கின்றோம், கடக்க முயற்சிக்கிறோம், கடந்துதான் ஆக வேண்டிய கடல் அது. ஆனால் கடக்க முடியாத கடலும் அதுதான். காதலை செய்வோம். காதல் கைகூடாத வேளையில் கலக்கம் உண்டு, தயக்கம் உண்டு. அத்தனையும் காலம் மாற்றும், காலம் மாற்றும். மீண்டும் வாழ்க்கை பயணத்தை தொடங்குவோம். என்றேனும் ஒரு நாள் அது இப்படி ஏதோ ஒரு வகையில் உலா வந்து கொண்டே இருக்கும். அந்த பழைய நினைவுகளை அசை போட்டு கொண்டே இருக்கும் நம் மனது வந்து ஆடு மாடுகளைப் போல. அதை தவிர்க்கலாகாது, தவிர்க்க வேண்டியதும் அல்ல. அசை போடுவோம், அமைதியாக உணர்வோம், உணர்வோம் காதலை அமைதியாக நம்முள் நாம். என்றேனும் ஒரு நாள் எந்த காதலும் எந்த காதல் செய்த காதல் தேவதையோ காதல் தேவனோ அவர்களிடம் நிச்சயம் ஒரு நாள் உணர செய்யும். அந்த காதல் அப்படியே இருக்கட்டும், அது உள்ளே இருக்கட்டும். அந்த காதல் தான் நம்மளை உயிர்ப்போட வச்சுருக்கோம். தோற்றாலும் ஜெயிச்சாலும் காதல் ஒன்றே நம்மை உயிர்ப்போடு வைத்திருக்க உதவும் அமிர்தம். அது அமிர்தம் சாப்பிட்டா ஆயுள் அதிகம்பாங்க. காதல் எனும் அமிர்தத்தை ஒரு துளியேனும் பருகியிருந்தால் அவர்களுக்கு ஆயுள் அதிகம், வாழ்க்கை நீளும். அதுவே உயிர்ப்போடு நம்மை வைத்திருக்கும். இதை உணர்வீர்கள் என்று நான் நம்புகிறேன். எல்லோருக்கும்.